விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஏழாவது இடத்துல இருந்த குரு பகவான் உங்களுடைய அடுத்த வீடான எட்டாவது இடத்துக்கு அஷ்டம குருவா மறையிறார் குரு பகவான். சோ ஏற்கனவே அர்த்தாஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு, வாக்கிய பஞ்சாங்கப்படி அர்த்தாஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், அதற்கு அடுத்தது பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த பாவகஸ்தானத்துல இருக்கக்கூடிய கேது, இந்த கிரகங்கள் எல்லாத்தினுடைய தாக்கத்தையும் இந்த குரு வந்து எப்படி பண்ண போறார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எப்பவுமே இருக்கும். குறிப்பா ஏற்கனவே இந்த அர்த்தாஷ்டமத்துல இருந்த சனி பட்ட பாடெல்லாம் அந்த கடந்த மூணு வருஷம் விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு சவால்களை கொடுத்துச்சு. குறிப்பா இந்த நிம்மதி, சந்தோஷம், அமைதி அப்படின்ற ஒரு வார்த்தையை கேட்டாலே விருச்சிக ராசிக்காரர்களை நீங்க யாரை கேட்டு பார்த்திருந்தாலும் அதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு தான் நம்மளை திரும்ப கேட்பாங்க. ஏன்னா நாலுல சனி இருந்தாலோ அல்லது நாலாம் இடத்துல ராகு கேதுவோட தாக்கம் இருந்தாலோ அல்லது பாவ கிரகங்கள் இருந்துச்சுன்னா பொதுவா ஒண்ணு அவங்களுடைய தாய் ஆட்டி படைக்கும், அம்மாவுக்கு பல்வேறு வழிகளை கொடுக்கும், அல்லது தாய்க்கு ஏதாவது உடல் உபாதைகளை கொடுக்கும், அல்லது வீட்டுக்குள்ள போனாலே அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்காது. அதே மாதிரி வீடு சார்ந்து, நிலம் சார்ந்து, தொழில் சார்ந்து, விவசாயம் சார்ந்து எந்த முயற்சிகள் எடுத்திருந்தாலும் இது ஒரு தடையா தான் இருக்கும். இன்னும் சொல்லணும்னா அஞ்சு அடுக்கு பங்களா கட்டி இருந்தாலும் சரிதான், கஞ்சி குடிச்சிட்டு படுத்து தூங்குற சுகத்தை அந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அனுபவிச்சிருக்க மாட்டீங்க. அதே மாதிரி அதுக்கு அடுத்து இருக்கக்கூடியது தொழில் சார்ந்த விஷயம். வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல கூட கடந்த மூணு வருஷம்லாம் ஒரு கௌரவத்துக்காக வேலை செய்யற மாதிரி இருக்குமே தவிர தனக்காக வேலை செஞ்சோம், தன்னுடைய வளர்ச்சிக்காக வேலை செஞ்சோம்லாம் சொல்ல முடியாது. வெளிவேஷத்துக்கு நடிச்சோம் அவ்வளவுதான், நான் இங்க இருக்கிறேன் அங்க இருக்கிறேன் இதை பண்றேன் அதை பண்றேன்னு சொல்லிக்கலாம். ஆனா வீட்டுக்குள்ள போயிட்டா நம்ம படுற வலியும் கஷ்டமும் நம்ம மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்றது தான் உண்மை. பாக்குறதுக்கு வெள்ளை சட்டை போட்டு வெளியே வந்துருவோம், ஆனாலும் நைட்டு போய் சாப்பிட்றதுக்கு எங்க போய் தேடலாம்னு அலமோதுவோம். அந்த மாதிரியான பல கஷ்டங்கள் எல்லாத்தையும் அனுபவிச்சுங்க. அதே மாதிரி பெரிய லெவல்ல நம்ம பிசினஸ் பண்ணியிருந்தாலும் சரிதான், அல்லது பெரிய அளவுல ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன விருச்சிக ராசிக்காரர்கள் கூட அந்த நிம்மதி, அந்த சுகம் அப்படின்ற ஒரு தன்மையை அர்த்தாஷ்டமத்துல இருந்த சனியால அனுபவிக்காமலே இருந்தீங்க. சோ அப்ப அந்த அர்த்தாஷ்டம சனியினுடைய தாக்கம் என்பது வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த வருஷத்தோட உங்களுக்கு விலக போகுது. இருந்தாலும் இப்ப அர்த்தாஷ்டமத்துல ராகு வந்து உட்கார்ந்துருக்கு. அப்ப அந்த அர்த்தாஷ்டம ராகுவும் அர்த்தாஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனியும் விருச்சிக ராசிக்கு உண்மையை சொல்லணும்னா பல சவால்களை கொடுக்கக்கூடியதுதான். ஆனால் இந்த எட்டுல மறையக்கூடிய குருவோட மிக முக்கிய நல்ல பலன் என்னன்னா அந்த சுகஸ்தானத்தை குரு பார்க்க போறார். சோ அப்படி பார்க்கும் பட்சத்துல முக்கியமா நான் என்ன விஷயங்கள்லாம் முன்னாடி சொன்னனோ அந்த விஷயத்துல இருந்த அத்தனை சிக்கல்களும் கடவுள் புண்ணியத்துல உங்களுக்கு மாறுபடும். சோ விருச்சிக ராசிக்காருடைய வீட்டுல வந்து ஒரு பெரிய நிம்மதி வரும், ஒரு பெரிய தெளிவு வரும், ஒரு பெரிய சந்தோஷம் வரும், ஒரு நல்ல விதமான அமைதி அவங்களுக்கு ஏற்படக்கூடிய நிலையை தரும். கடந்த காலத்துல ஒரு நாடோடியா வாழ்ந்துட்டு இருக்கிறோம், ஒரு இடத்துல ஒரு நிலையா உட்கார முடியல, நிலையா தூங்க முடியல, நிலையான வேலைக்கு போக முடியல, நிலையா தொழில் பண்ண முடியலன்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் மே மாசம் பதினொன்னாம் தேதிக்கு பிறகு கடவுள் புண்ணியத்துல நல்ல விதமான நிலைபெற்ற தொழில்கள் அத்தனையும் அமையக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். அம்மாவோட மனசுல இருந்த வலிகள் மாறுபடும், அம்மாவுக்கு இருந்த உடல் உபாதைகள் சரியாகும், மனையில இருந்து வந்த ஒரு சூனியத்தன்மை விலகும். இப்பெல்லாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக அடுத்த ஒரு பதினெட்டு மாசத்துல இடமாற்றம் வரும், ஊர் மாற்றம் வரும், எல்லையில மாற்றம் வரும், வீடு மாறுறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு, வண்டி வாகனத்தை நீங்க மாத்துவீங்க. ஸோ இந்த மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றமாக இந்த குருவோட பார்வை வர்றதுனால கண்டிப்பா அவன்சே தீரும். அதே மாதிரி தொழில ஜெயிக்கணும்னு நினைச்சு கடந்த காலத்துல இன்வெஸ்ட் பண்ணிட்டு நஷ்டத்தை சந்திச்சவங்க அல்லது புதிய தொழிலை தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கூட இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பாக ஒரு நல்ல அனுகூல பலத்தை தரக்கூடியதாக இருக்கும்.
ரொம்ப முக்கியமா அந்த குரு வந்து ரெண்டாம் இடத்தை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பாக்குறதுனால குடும்ப வாழ்க்கையில இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் சரியாகும். குடும்பத்துல ஏதாவது சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட சண்டை, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒரு புரிதல் இல்லாம இருக்கும், அல்லது திருமண வாழ்க்கைக்குள்ளே போகாம பல பேர் கஷ்டப்பட்டு இருந்தீங்க, அல்லது கடந்த காலத்துல கல்யாணம் பண்ணியிருந்தா கூட விருச்சிக ராசிக்கு பிராங்கா சொல்லணும்னா அந்த இல்லற வாழ்க்கையில பெரிய சந்தோஷம் எல்லாம் கிடைச்சிருக்காது. அதுல வந்து ஏதாவது ஒரு தடைகள் வந்துகிட்டே இருக்கும், மன உளைச்சல் வரும். ஏன்னா ஏழாவது இடத்துல குரு இருந்துச்சுன்னா இருக்கக்கூடிய இடத்தை பாழ்படுத்தும் குரு. அப்ப காதலர்களா இருந்தா கூட காதல் தோல்வியை தரும். ஃபேமிலியிலே வாழ்ந்திருந்தா கூட கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்திருக்கும். அல்லது அதை தாண்டி ஏதாவது ஒரு நம்ம ஒரு ஒருத்தவங்கள்ட்ட விரும்பி பேசுறோம் பழகுறோம்னா கூட அவங்களாலே ஆறாத வடு காயங்கள் எல்லாத்தையும் கடவுள் கொடுத்திருப்பார் கடந்த காலத்துல. அப்ப என்ன சொல்லணும்னா நம்பிக்கை துரோகத்தையும் ஏமாற்றத்தையும் தாண்டி தாண்டி வந்தோம், இன்னும் எவ்வளவுதாங்க தாங்க முடியும் அப்படின்ற அளவுக்கான வழிகளை கடந்த காலகட்டம் கடவுள் புண்ணியத்துல கொடுத்துச்சு. பட் அந்த வழிகள் எல்லாமும் மாறுபடும். படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு அந்த குரு பார்வை வாக்கு ஸ்தானத்தை பார்க்கறதுனால எஜுகேஷன் வைஸ் உங்களுக்கு ஒரு நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும். ஒரு சரியான காலேஜில் சீட்டு கிடைக்கும், அல்லது நீங்கள் விரும்பிய துறை கடவுள் புண்ணியத்துல உங்களுக்கு அம்சமாக கிட்டும். எக்ஸாம்ஸ் ஏதாவது எழுதுறீங்க, என்ட்ரன்ஸ் எழுதுறீங்க அப்படின்னா கண்டிப்பா அதெல்லாம் உங்களுக்கு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் உங்களுக்கு பெற்றுத்தரும். ஸோ ஃபைனான்சியல் டெவலப்மெண்ட் அந்த குரு பார்க்கறதுனால தனக்காரகனே தனஸ்தானத்தை பார்க்கறார், அதுவும் குருவோட சொந்த வீட்டை பார்க்கறதுனால கண்டிப்பாக பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் கையில வச்சுக்கிட்டு பணம் செலவு பண்ண முடியலன்னு நினைச்சு வருத்தப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்கள்லாம் ஆண்டவ புண்ணியத்துல கை நிறைய பணம் வச்சு செலவு பண்ணுவீங்க. அந்த மாதிரியான நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாத்தையும் கடவுள் உங்களுக்கு கொடுப்பார். அதே மாதிரி ரொம்ப முக்கியமா பார்க்கும் பொழுது பார்த்தா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பத்தாவது இடத்துல கேது வந்து உட்கார்ந்துருக்கு. இப்போ பத்துல கேது இருக்கும் பட்சத்துல நிச்சயமாக ஒரு புதிய பட்டம், புதிய பதவி, புதிய பொறுப்பு, புதிய புகழ் உங்களை தேடி வந்தே தீருங்க. ஏன்னா பத்தாவது இடத்துல ஒரு பாவ கிரகங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஒரு அரசாளக்கூடிய யோகத்தை கூட அதை ஏற்படுத்தி தரும்னு சொல்லுவாங்க. ஸோ அப்ப அரசுத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் அல்லது அரசு துறையினுடைய உதவியை எதிர்பார்த்திருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ஒரு நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். இதுக்கு முன்னாடி ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிற அந்த வேலையில ஒரு ப்ரமோஷன் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த ப்ரமோஷன் கிடைக்கும். அல்லது ஒரு டிரான்ஸ்ஃபர் வேணும்னு ரொம்ப நாளா எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பா டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இல்ல சார் நான் வேலைக்கே போகாம இருக்கேன் சார், எனக்கு வேலைக்கு நான் எவ்வளவு முயற்சி பண்ணி கூட எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்குரிய வாய்ப்பை கடவுள் கொடுப்பார். அதே மாதிரி வேலையிலிருந்து வந்த அழுத்தங்கள் எல்லாமும் மாறுபடும். ஒரு பிளசண்டான சுச்சுவேஷன்ஸை நீங்க கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க. பட் இருந்தாலும் இந்த ஒரு இடத்துக்கு போனாலும் திருப்பி வேற வேலைக்கு போலாமான்ற எண்ணமும் இந்த ஒரு வருஷத்துல வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா அந்த பத்துல இருக்கக்கூடிய கேது. கேதுன்னா பாம்பு, லைக் எ டிராவலர். இந்த டிராவலரா இருக்கும் பட்சத்துல வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே கொஞ்சம் சொஃபஸ்டிகேட்டடா இருக்கணும்னு விருப்பப்படுவீங்க. ஸோ சின்ன சின்ன விஷயங்களை நீங்க கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போகணும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பா இப்போ இப்போ ஒரு வேலையை செஞ்சிருந்தா கூட கண்டிப்பா அடுத்த வேலைக்கு போறதுக்கான சூழல்களை அது ஏற்படுத்தும். அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ரெண்டாவது விஷயம், குரு பார்வைப்படக்கூடிய இடத்துல மிக முக்கியமான இடம் பன்னெண்டாவது இடத்தை குரு பார்க்கிறார். ஸோ விரைய செலவுகள் எல்லாம் குறைப்பீங்க. இனிமேல் தேவையில்லாத செலவுகள்லாம் உங்களுக்குள்ள கட்டுக்குள்ள கொண்டு வருவீங்க. அதே மாதிரி நிறைய பயணங்கள் உங்களுக்கு அமையும். இந்த காலகட்டங்கள்ல நிறைய டிராவல் பண்ணுவீங்க. ஸோ அந்த பயணங்கள் அத்தனையும் உங்களுக்கு சாதகமான பயணங்களா அமையும். அதே மாதிரி நிறைய தெய்வ ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய பிராப்தம் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல கிடைக்கும். ஏன்னா பன்னெண்டாவது இடத்தை குரு பார்க்கறதுனால அது ஒரு பெரிய அனுகூலத்தை ஆண்டவன் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி சகோதர சகோதர வழியிலிருந்து வந்த சிக்கல்கள், மூத்த சகோதரர்களால் இருந்து வந்த கஷ்டங்கள் அது எல்லாமே மாறுபடும். லாபம் பதினொன்னுல கேது இருக்கும் பட்சத்துல எவ்வளவோ கஷ்டப்பட்டாலும் சரி, நைட் டியூட்டியோ ஓவர் ஷிஃப்டோ எல்லாம் பார்த்து எடுத்திருந்தா கூட செலவுக்கு தான் கரெக்டாக இருந்துச்சு, அதாவது சேர்த்து வச்சு ஒரு பத்து ரூபா ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சுட்டோம்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு கொடுக்காம இருந்துச்சு. பட் அந்த சிக்கல்கள் எல்லாமே மாறுபடும். ஸோ ஒட்டு மொத்தத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு வரக்கூடிய இடம் உண்மையை சொல்லணும்னா நல்ல இடத்தெல்லாம் வரல. ஆனா குரு பார்க்கக்கூடிய இடம் கடவுள் புண்ணியத்துல ரொம்பவே நல்ல இடத்தெல்லாம் குரு பார்க்கறாரு. எது எதுல கவனமா இருக்கணும்னு சொல்லி பார்த்தோம்னா அஷ்டமத்து குரு வந்தாலே கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். ஏன்னா இம்மை எட்டினில் வாலி பட்டம் இழந்ததுன்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரத்துல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ வீண் சொல்லு வரும், வீணான பழி வரும், வீணா பேர் கெடுறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. அதை இன்னும் வெளிப்படையா மறைக்காம சொல்லணும்னா, ஆணா இருந்தீங்கன்னா பெண்கள் சார்ந்த விஷயத்துல கவனமா இருங்க, பெண்ணா இருந்தா ஆண்கள் சார்ந்த விஷயத்துல கவனமா இருங்க. இது இப்படிதான் வரும் அப்படிதான் வரும்னு இல்லை. தென் இன்னொரு விஷயம், நீங்க தப்பு பண்ணி தான் வரணுன்றதெல்லாம் கிடையாது. தப்பு பண்ணிட்டு தண்டனை அனுபவிச்சா கூட மனசு தாங்கிக்கும். தப்பே பண்ணாத வரக்கூடிய ஒரு சொல் ஒரு படி நமக்கு ஒரு ஆறாத வடுவாக மாறும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த சோசியல் மீடியா ஹேண்ட்லிங்கு, இந்த நைட்ல ஹாய் போடுறது, இந்த படத்தை வச்சுட்டு நம்ம ஒரு மெசேஜ் போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் நிதானமா இருங்க. எதுக்காக சொல்ல வரேன்னா, பத்து பேர்த்துக்கிட்ட நம்ம பேசும்போது தப்பா தெரியாது. என்னைக்கே தெரியாத யாருக்காவது ஒரு மெசேஜை போட்டு விட்டீங்க, அது ஸ்கிரீன்ஷாட்டை போட்டு விட்டு உங்களை அசிங்கப்படுத்திடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி எட்டுல குரு வர்றதுனால வண்டியில போகும்போது, டிரைவ் பண்ணும்போதெல்லாம் கொஞ்சம் பொறுமை, யார்கிட்ட பேசினாலும் பழகினாலும் ரொம்ப அதீத நம்பிக்கையோடு உண்மைகளை பகிர்ந்துக்க கூடாது. ஏன்னா அவங்களே உங்களை சொல்லி காட்டி உங்களை எப்போ டேக் ஓவர் பண்ணி அந்த விஷயங்களை உங்க மேல திணிக்கலாம்னு சொல்லியும் பார்ப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. அண்ட் அதே லாஸ்ட் பட் not least, அதீத அன்பு பாசம் யாரு உங்ககிட்ட கொடுக்குறாங்களோ அவங்கள்ட்ட ஜாகிரதையா இருங்க. ஏன்னா இதுல வந்து ரொம்ப பாதிப்புகளை ஏற்படுத்தும். உணர்வுகளால பிணைக்கப்பட்ட ராசி தான் விருச்சிக ராசி. ரொம்ப எமோஷனல் இடியட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் நீங்க எல்லாமே. பாசம் வச்சுட்டா பைத்தியமா மாறிடுவீங்க, ஒருத்தவங்க மேல நம்பிக்கை வச்சுட்டா உயிரை கொடுத்துருவீங்க. அதே மாதிரி வைராகியம் இருக்கும், ரோஷம் இருக்கும், தன்மானம் இருக்கும். சின்ன விஷயம் நமக்கு பிடிக்கலனா கூட கோடி கொடுத்தாலும் அங்க பக்கம் திரும்பி போக மாட்டோம். ஆனாலும் இப்படிப்பட்டவங்களுக்கு தான் பல்வேறு சவால்களை இந்த அஷ்டம குரு கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு காத்துட்டு இருக்குது. ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தோடு நீங்கள் செயல்படணுன்றது என்னுடைய அன்பு வேண்டுகோள். எந்த வழிபாடுகளை செஞ்சா உங்களுடைய வாழ்க்கை செழிப்பா இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஸோ உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகனுடைய கோவில் எந்த கோவிலா இருந்தாலும் சரிதான். விருட்சிகத்துக்குரியவர் செவ்வாய் முருகப்பெருமான் அப்படின்றதுனால செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ அல்லது ஞாயிற்றுக்கிழமைகள்லையோ உங்களுக்கு பக்கத்துல எப்பொழுது நேரம் கிடைத்தாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருக்கோவிலுக்கு போயிட்டு ஒரு ஆறு அகல் விளக்குகளை அழகா மனசார ஏத்திட்டு அந்த அறுமுக நாயகனை வேண்டி, முருகா எங்க வாழ்க்கைக்கு அஷ்டம குருவால் எந்த விதமான சிக்கல்களும் இல்லாத இந்த அஷ்டம குருவை எங்க வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றிக்குரிய பாதையை வித்துறதுக்காக நீ பண்ணி கொடுன்னு சொல்லி வேண்டிட்டு வாங்க. சத்தியமாக அந்த முருகப்பெருமான் உங்களுடைய வாழ்க்கைக்கு பெரிய தெளிவை தருவார். முடிஞ்சா வியாழக்கிழமை அன்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயில் ஏதாவது இருந்துச்சுன்னா போங்க. உங்களால முடிஞ்ச ஒரு புடி சுண்டல் கூட சரி ஒரு பத்து பேத்துக்கு தானமா கொடுங்க. அல்லது முடியலன்னா ஒரு பத்து குழந்தைங்களுக்கு ஒரு சாக்லேட் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. இந்த எட்டுல வரக்கூடிய குரு நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அந்த வீண் சொல்லு, வீண் பழி, வீணான கெட்ட பேர்ல இருந்து தடுக்க வைக்கும். அதே மாதிரி தேவையற்ற பண விரயத்தையும் பண இழப்புகளையும் நம்மள்ட்ட இருந்து சமாளிச்சு நம்மளை நல்வழி பாதைக்கு கொண்டு போய் சேர்க்கும். ஸோ இதை மட்டும் பண்ணுங்க போதும். மேலும் இந்த குரு பெயர்ச்சி உங்க எல்லாருக்கும் நல்ல பலனையும் நல்ல மாற்றத்தையும் தரணும்னு சொல்லி நானும் மனதார முருகனை பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கிறேன். அண்ட் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.